Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ நாம் அதிரடியாக பார்க்க போகிறோம். மாத ராசி பலனை பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டேன். என்ன மாத ராசி பலனை பார்க்க போகிறோம் என்னங்கிறத தெளிவாக இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்னங்கிறத தெளிவாக இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த அக்டோபர் மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. அக்டோபர் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு வந்து ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆக இருக்கக்கூடிய நவம்பர் மாதம் இருக்குல்ல, இந்த மாதத்துக்கான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா சிம்ம ராசிக்கு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் ராசிக்கு பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் கடகத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் தம்ப்நெயிலில் பார்த்துட்டு வீடியோ பார்க்க வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வரக்கூடிய நவம்பருடைய மாதம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா ஆபத்தாக இருக்குமாங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுவேன். ஸோ எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ நவம்பர் மாத பலனை உங்கள் ராசிக்கு நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி கிரகநிலைகளால் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற விவரங்களை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அந்த புள்ளி விவரங்களை இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நவம்பர் மாத பலனை உங்களுக்கு அதிரடியாக நான் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் நவக்கிரகங்கள் எப்படி அமைதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாவே நமக்கு பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ பல ஆபத்துக்கள் வராமல் இருக்கணும்னா முதல்ல நவக்கிரகங்கள் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ நவம்பர் மாதத்தில் நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சிம்மம் ராசிக்காரங்க முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த நவம்பர் மாதத்தில் கிரகநிலைகளில் பயங்கரமான மாற்றங்கள் ஏற்படுது. இதனால் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே கஷ்டங்கள் தீர்ந்து அதிர்ஷ்டத்தோடு பிரகாசிக்க போறீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உண்மையாலுமே அதிர்ஷ்டத்தோடு பிரகாசிக்க போறீங்களா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தோடு பிரகாசிக்க போகிறீங்களா அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். வாங்க கிரக மாற்றங்கள் பற்றி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நவம்பர் மாதத்தில் நுழையிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஜோதிடத்தின்படி இந்த நவம்பர் மாதத்தில் பல கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட இருக்குது. முக்கியமாக இந்த மாதத்தில் தான் சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வகர நிவர்த்தி அடைய இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் குரு போன்ற கிரகங்களுடைய நிலைகள்லையும் மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. இப்படி பல முக்கிய கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுவதால் இந்த மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலுமே இந்த நவம்பர் மாதம் தாக்கம் தெரியும். ஸோ அதில் உங்கள் ராசிக்கு என்ன தாக்கங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிரக மாற்றம் என்னென்னைக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்னென்னைக்கு கிரக மாற்றம் அப்படிங்கிறத விவரமாக தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு நவம்பர் பிறந்த முதல் வாரத்திலே நவம்பர் ரெண்டாம் தேதி சுக்கிரன் வந்து துலாம் ராசிக்கு செல்ல இருக்கிறாரு. அதன் பின்பு நவம்பர் பதினாறாம் தேதி சூரியன் விருச்சக ராசிக்கு செல்ல இருக்கிறாரு. அடுத்து நவம்பர் பத்தாம் தேதி புதன் வகர நிலையில பயணிக்க தொடங்குவார். அதை தொடர்ந்து நவம்பர் பதினொன்றாம் தேதி குரு வக்ரமாக போகிறாரு. பின் மீனம் ராசியில வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வகர நிவர்த்தி அடைய இருக்கிறாரு. நெக்ஸ்ட் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் விருச்சக ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இப்படியான கிரகங்களுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்வில் காணப்பட போகுது. இது சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போது. அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரங்களாக இருப்பீங்களா என்பதை தான் இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்கிறத சொல்கிறேன். ஸோ இவ்வளோ நேரம் கிரக மாற்றம் நடக்கிறத பற்றி சொல்லிட்டேன். இப்போ தான் இந்த கிரக மாற்றத்தினால உங்களோட ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்ட பலனா ஆபத்து பலனா அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்மம் ராசிக்காரங்க மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய கணிப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கான பலன்கள் இப்போ பார்க்கலாம். உங்களுடைய பணிகளை அடுத்தவரிடம் ஒப்படைக்காமல் நேரடியாக செய்யக்கூடிய குணமுடைய சிம்ம ராசினருக்கு வரக்கூடிய இந்த நவம்பர் மாதம் எல்லா வகையிலையும் நன்மை உண்டாகும். ஸோ அந்த மாதிரி ஸ்பெஷல் மாதமாக இருக்க போது தனலாபத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கிரகங்கள் தரப்போகுது. அடுத்தவர்களுக்கு உதவுவதில் இன்ட்ரெஸ்ட்டு காட்டினீங்கன்னா கண்டிப்பாக அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கேற்ப உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். நோய்கள்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியமானது உங்களுக்கு உண்டாகும். மெயினாக எதிர்பாலினத்தவரால் செலவுகள் ஏற்படுவது உங்களுக்கு சரியாகும். கோபத்தால் சில்லற சண்டைகள் ஏற்பட்டாலும் பின்னாடி அது எல்லாமே உங்களுக்கு சரியாகும். பணவரவு கூடும், காரிய அனுகூலம் உண்டாகும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்றஇறக்கமான பலன்கள் கிடைக்கும்.
ஸோ இதற்கேற்ப தான் நீங்கள் நடந்து பயன்பெறணும். நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலையானது உங்களுக்கு மாறும், விற்பனையானது உங்களுக்கு அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேகத்துக்கேற்ப வசூலாகும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புத்தி சாதுரியத்தால் வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டு பெறுவீங்க. பதவி உயர்வு கிடைக்காம இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான அதிசயம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நடக்க போகுது. அதுக்கப்புறமா குடும்பத்தில் இதுவரைக்கும் நிம்மதி காணாமல் இருந்த உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதியானது காணப்படும். விருந்து நிகழ்ச்சிகள்லாம் கலந்து கொண்டு குடும்பத்தினரோடு மகிழ்ச்சி அடைவீங்க. அதுக்குண்டான எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையெல்லாம் வந்து நீங்கும். குழந்தைகளுடைய செயல்களால் பெருமை அடைவீங்க. பெண்களுக்கு கூட உதவிகள் கேட்டு உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீங்க. ஸோ அதுக்குண்டான எல்லா சாத்தியக்கூறுமே இருக்குது. திடீர் செலவு மட்டும் உண்டாகும். அதை நீங்கள் விரைய செலவாக வந்து மாற்றாமல் சுபவிரய செலவாக மாற்ற ட்ரை பண்ணுங்க. அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுடைய சகாக்களை இந்த நவம்பர் மாதம் பகைத்து கொள்ள வேண்டாம். மீறி பகைத்திட்டிங்கன்னா அது உங்களுக்கே அரசியலில் திண்டாட்டம்தான். கட்சி தலைமையில் ஆதரவு உங்களுக்கு கெட்டோ. கட்சியுடைய மேல்மட்டத்தால் அலக்களிக்கப்படுவீங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் உங்கள் சகாக்களை பகைத்து கொள்ளாமல் இந்த மாதம் கொண்டு போக வேண்டும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு படைப்புகள் நீங்கள் எந்த அளவுக்கு படைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கூடும். அது மட்டும் இல்லாமல் நல்ல வரவேற்பு கூட உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கலைத்திறனானது வளரும். அதனால் கலைத்திரையை வளர்த்து கொள்ள என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்க. அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் உங்கள் கூட இருக்கக்கூடிய சக மாணவர்களோடு இந்த நவம்பர் மாதம் கவனமாக பழகுவது நல்லது. கல்வியிலலாம் அதிக கவனம் தேவை. கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். ஸோ அதிக கவனம் தேவை. ஸோ இது வந்து மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சிம்மம் ராசிக்காரங்க மகம் பூரம் அப்புறம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதாங்க நவம்பர் மாதம் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. உங்களுக்கான பரிகாரம் என்னன்னா, இந்த நவம்பர் மாதம் தினமுமே சூரிய நமஸ்காரம் செய்து சிவனை வணங்கணும். அப்படி வணங்குனீங்கன்னா பிரச்சனைகள் குறையும், காரிய வெற்றி உண்டாகும். அதனால் இந்த பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் வந்து செய்திடுங்க. இதை நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மையானது ஏற்படும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிம்ம ராசிக்காரங்க இருப்பாங்க. அவங்களும் இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோ வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன்பெறலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.